எழுச்சியான இது பார்க்கறதுக்கு இது பிரச்சார கூட்டம் மாதிரியே தெரியல. இது ஏதோ நன்றி தெரிவிக்கின்ற விழா மாதிரியும் இது வெற்றி விழா மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு உங்க உற்சாகம் இருக்கு. ஆனா நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், இதே உற்சாகம் அடுத்த 17 நாள் இருக்கணும். இதே உற்சாகம் அடுத்த 17 நாள் இருக்கணும். 19ஆம் தேதி தேர்தல், இன்னைக்கு தேதி 2, இன்னும் 18 நாள் தான் இருக்கு. அடுத்த 17 நாள் இதே உற்சாகத்தோடு நீங்க வேலை பார்த்தீங்கன்னா வெற்றி 100% இல்ல, 1000% வெற்றி உறுதி. செஞ்சு காட்டுறீங்க. இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சரும் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் திரு PK Sekarbabu அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு பரந்தாமன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் வெற்றியழகன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் சேமிப்பு கிடங்கு வாரியத்துடைய தலைவருமான அண்ணன் திரு ரங்கநாதன் அவர்களே, வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு மணிமுடி அவர்களே, அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களே, மாநில இளைஞரணி துணை செயலாளர் சகோதரர் திரு ஜோயல் அவர்களே, சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்கள் அண்ணன் திரு ஓ.ஏ. நாகலிங்கம் அவர்களே, அண்ணன் கௌதமன் அவர்களே, இளைஞரணி துணை செயலாளர் திரு பிரபு கஜேந்திரன் அவர்களே, மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் அண்ணன் உமாகாந்தன் அவர்களே, மாநில அயலக அணியினுடைய துணை செயலாளர் சகோதரர் பருதியிலம் சுருதி அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் ஏகப்பன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர்கள் அக்கா புனிதவதி எத்திராசன் அவர்களே, திரு GM தேவன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு KSM நாதன் அவர்களே, திரு விஜயகுமார் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து மாவட்ட கழக நிர்வாகிகளே, பகுதி கழக செயலாளர்கள் அண்ணன் திரு சோ வேலு, அண்ணன் we Sudhakar, அண்ணன் வாசு, அண்ணன் கூப்பி ஜெயின், அண்ணன் ராஜசேகர், அண்ணன் LS Murali அவர்களே, மாநகராட்சி மண்டல குழு தலைவர் அண்ணன் திரு ஸ்ரீராமலு உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் திரு லோகேஷ் அவர்களே, துணை அமைப்பாளர் திரு RD Shankar Nana, Thiru Jagadish, Thiru Dhanasekar, Thiru GJ Prabhu, Thiru J Balamurugan உள்ளிட்ட இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, கிழக்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் சகோதரி ராஜேஸ்வரி ஸ்ரீதர், மகளிர் அணி அமைப்பாளர் சகோதரி சுதா தீனதயாளன் உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, அண்ணன் மனோகரன் உள்ளிட்ட இந்த 3 தொகுதிகளைச் சேர்ந்த வட்டக்கழக செயலாளர்களே, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களே, நம்முடைய கூட்டணியில மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்திய அளவுல வெற்றி பெறக்கூடிய இந்தியா கூட்டணி, ஆனா தமிழ்நாட்டுல மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சார்ந்த நம்முடைய தாய் கழகம் திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சிகளை சார்ந்த என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, இங்கு ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய என் அருமை தாய்மார்களே, அக்காக்களே, அம்மாக்களே, தங்கைகளே, பாட்டிகளே, உங்க அத்தனை பேருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் மேல முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் இன்னைக்கு இங்க வந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களுக்கு வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல உங்ககிட்ட வாக்கு கேட்கறதுக்காக வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு பிறகுதான் தெரியுது, என்னை விட அதிக ஆர்வத்தோடு எழுச்சியோடு அவர் வெற்றி பெற செய்வதில் நீங்க இன்னும் அதிக முனைப்போடு இருக்கீங்கிறது இன்றைக்கு தெரிகிறது. நிச்சயமா செஞ்சிருவீங்களா? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, கேட்கல. கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல வர்ற ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில முதல் வாக்குப்பெட்டியில ரெண்டாவது பெயர் அண்ணன் தயாநிதி மாறனோட பெயர் இருக்கும். அதன் பிறகு பக்கத்திலேயே நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு பச்சை கலர் பட்டன் இருக்கும், இல்ல நீல கலர் பட்டன் இருக்கும். அதுல ஓட்டு போடுறீங்கல்ல, ஓட்டு, அதுதான் நம்ம மோடிக்கு வைக்கிற வேட்டு. வச்சிருக்கீங்களா? கண்டிப்பா வச்சிருப்பீங்களா? வாக்குப்பெட்டியில ஞாபகம் வச்சுக்கோங்க, வாக்குப்பெட்டியில அண்ணனுடைய பெயர் இரண்டாவது இடம். ஏப்ரல் 19ஆம் தேதி இரண்டாவது இடத்துல இருப்பார். ஆனா வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி எண்ணிக்கை முதல் இடத்துக்கு வரணும். செய்வீங்க? நிச்சயம் பண்ணுவீங்களா? சென்ற தேர்தலில் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரத்துக்கு நான் வந்திருந்தேன். அப்ப அண்ணன் நம்முடைய வேட்பாளர் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை கிட்டத்தட்ட 3,02,000 வாக்கு வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றியை நீங்க எல்லாம் தேடி தந்தீங்க. அதற்கு நான் பல முறை நன்றி சொல்லியிருக்கிறேன். நான் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறது இது ஏதோ முதல் தடவையோ ரெண்டாவது தடவையோ மூணாவது தடவையோ கிடையாது. இந்த 3 வருஷத்துல மட்டும் 50க்கும் குறையாம நான் வந்திருப்பேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும், கோவிட் காலத்தா இருக்கட்டும், மழை வெள்ள காலமா இருக்கட்டும், அனைத்து நேரங்கள்லயும் மக்களோட மக்களா நின்று நானு, நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள் அத்தனை பேரும் மக்களோட மக்களா பயணிச்சிருக்கிறோம். அனைத்து சுகதுக்கங்களையும் பங்கேற்றிருக்கிறோம். எனவே என்னோட அந்த உரிமையோட நான் கேட்கிறேன், அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை இந்த முறை எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க போறீங்க? சும்மா சொல்லிட்டு போயிடக்கூடாது. நான் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுப்பேன். குறைஞ்சது நிச்சயமா குறைஞ்சது 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை யார் எதிர்த்து போட்டியிட்டாலும் டெபாசிட் வாங்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்முடைய தேர்தல் பணிகள், பிரச்சார பணிகள் இருக்கணும். பண்ணுவீங்களா? நிச்சயம். நான் இங்க சென்னையில தான் இருக்கேன். நீங்க சொல்லனாலும் சொல்லாட்டியும் மாசத்துக்கு மாசத்துக்கு 2-3 மாட்டி வர நம்முடைய சேகர் பாபு அண்ணன் எனக்கு எப்படி இங்க கூட்டு வந்து நிகழ்ச்சி நடத்திடுவாரு.
நான் இப்ப உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன், ஒரு உறுதிமொழி கொடுக்கிறேன். நீங்க அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களை குறைஞ்சது 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சிட்டீங்கன்னா உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக செயலாளர், அமைச்சர் அத்தனை பேர் சேர்ந்து இந்த பகுதிக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நம்முடைய முதலமைச்சர் எடுத்துட்டு கொண்டு போய் நிச்சயமாக செய்து தருகின்ற அந்த பணிகள்ல நாங்க ஈடுபடுவோம். செய்வீங்களா? நம்பிக்கை இருக்கா? நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன். நான் வாக்குறுதி கொடுத்தா நான் காப்பாத்துவேன். நான் கலைஞர் பேரன், நான் கலைஞர் பேரன், சொன்னா சொன்னதை செய்வேன். உங்க வேட்பாளரும் கலைஞர் பேரன் தான். கலைஞர் பேரனுக்கு கலைஞர் பேரன் வாக்கு கேட்டு வந்திருக்கேன். இன்னொன்னு, இங்க இருக்க வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் நீங்க அத்தனை பேருமே கலைஞருடைய பேரங்கள் தான். நீங்க அத்தனை பேரும் பெரியாருடைய பேரன்கள் தான், பேரறிஞர் அண்ணாவுடைய பேரன்கள் தான். நாம ஆனா அத்தனை பேரும் கொள்கை பேரன்கள், லட்சிய பேரன்கள். புரியுதா? நான் கொடுத்த வாக்குறுதியை நான் காப்பாத்திடுவேன், எனக்கு அது நம்பிக்கை இருக்கு. நீங்க கொடுத்த வாக்குறுதியை நீங்க காப்பாத்துவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? தாய்மார்கள் நீங்க முடிவெடுத்துட்டா யாராலையும் மாத்த முடியாது. எனவே நீங்க அத்தனை பேருக்கும் இந்த தொகுதியில பார்த்து பார்த்து அண்ணன் சேகர் பாபன் இருக்கட்டும், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், மேயரா இருக்கட்டும், ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறோமா. அதுக்காகவாது நீங்க உதயசூரியன் சின்னத்துல பல லட்சம், பல லட்சம் இல்ல, 5 லட்சம், 5 லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வைக்கணும். அதே மாதிரி சென்ற சட்டமன்ற தேர்தலில் துறைமுகம் தொகுதியில போட்டியிட்ட மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு சேகர் பாபு அவர்களை கிட்டத்தட்ட 27,300 வாக்கு வித்தியாசத்துல மிகப்பெரிய வெற்றி பெற வச்சீங்க. அதற்கும் இந்த நேரத்தில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எழும்பூர் தொகுதியில போட்டியிட்ட கழக வேட்பாளர் திரு பரந்தாமன் அவர்களை 39,000 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சீங்க. அதற்கும் இந்த நேரத்துல நான் பலமுறை நன்றி சொல்லிட்டேன், மீண்டும் நன்றி சொல்றேன். அதே மாதிரி வில்லிவாக்க தொகுதியில போட்டியிட்ட என்னுடைய சகோதரர் திரு வெற்றியழகன் அவர்களை கிட்டத்தட்ட 38,000 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சு சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சிங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நேரத்துல நம்முடைய தொகுதியில துறைமுகம், எழும்பூர், வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதிகளில் இந்த 3 வருஷம் செஞ்சிருக்கக்கூடிய பல சாதனைகளை செஞ்சிருக்கிறோம். அதுல சில சாதனைகளை மட்டும் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன். 8 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல அப்பு மேஸ்திரி ஸ்ட்ரீட், PK garden பகுதி, PRN garden பகுதியில புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. பிரைமரி ஹெல்த் சென்டர் கட்டப்பட்டிருக்கிறது. ராஜாஜி சாலை, பிரகாசம் சாலை, எஸ்பிளனேட் சாலை, மின்ட் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் 13 கோடி ரூபாய் மதிப்பிலான மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவு பெற்று இப்போ பயன்பாட்டில் உள்ளது. துறைமுகம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் 8 கோடியே 41 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலைகள் மேம்படுத்தப்பட்டு இப்ப மக்கள் பயன்பாட்டில் வந்திருக்கு. வால்டாக்ஸ் சாலையில 1 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சமுதாய நலக்கூடம் கட்டும் பணிகள் இப்பொழுது நடைபெற்று வருகிறது. விரைவில் திறப்பு விழா நடக்க இருக்கிறது. எழும்பூர் கேசவ பிள்ளை பூங்கா குடியிருப்புல விளையாட்டு உபகரணங்கள் கூடிய நவீன கால்பந்தாட்ட மைதானம் ரூபாய் 1 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வருகின்றது. இதெல்லாம் நாம் செஞ்சிருக்கக்கூடிய தனிப்பட்ட சாதனைகள். நான் தயாநிதி மாறன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக அவருடைய தனிப்பட்ட சாதனைகள் சிலவற்றை மட்டும் இங்க நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஒரு ரூபாயில கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் அனைவரும் செல்போன்ல பேசலாம் என்ற நிலையை உருவாக்கியவர் யாரு? அப்ப ஒன்றிய தொலைத்தொடர்பு அமைச்சராக இருந்த நம்முடைய வேட்பாளர், உங்கள் வேட்பாளர் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்கள். ஒன்றிய அமைச்சராக அவர் மேற்கொண்ட முயற்சியினால பல பன்னாட்டு கம்பெனிகள், இன்டர்நேஷனல் கம்பெனிஸ், நோக்கியா, சாம்சங் உள்ளிட்ட நிறுவனங்கள் சென்னையில தொழிற்சாலைகளை தொடங்கி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் யாரு? உங்களுடைய வேட்பாளர் திரு அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள். கடந்த 5 ஆண்டுகள்ல பாராளுமன்றத்துல மத்திய சென்னை மக்களுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும், குறிப்பாக சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த மக்களுக்காகவும் எந்தவித பயமும் இன்றி பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தவர் தான் நம்முடைய வேட்பாளர் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள். நாடாளுமன்றத்தில் CAA சட்டத்தை எதிர்த்து அமித்ஷாவை பார்த்து சாத்தான் வேதம் ஓதுகின்றது என்று சொன்னவர் தான் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்கள். கொரோனா காலத்துல சாலையோரம் வசிக்கின்ற மக்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள் உள்ளிட்டோருக்கு 130 நாட்கள் தொடர்ச்சியாக நலத்திட்டங்களை வழங்கியவர் தான் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்கள். மிக்ஜாம் புயல் வெள்ளத்தின் பொழுது மத்திய சென்னையின் அனைத்து பகுதிகளுக்கும் நானும் அண்ணன் அவர்களும் நேரில் சென்று 3 நாள் தூங்கவே இல்லைங்க. நானு, அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள், இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள், மேயர், சட்டமன்ற உறுப்பினர் யாரும் வீட்டுக்கே போல. 3 நாள் வீட்டுக்கே போல, 3 நாள் தூங்கல. அனைத்து மழை நீரும் வடிகிற வரைக்கும் அனைவரும் தெருவில் நின்று மக்களோட நின்னா மக்கள் பணி பார்த்தோம். இப்ப யாராவது எதிர்கட்சி யாராவது பாத்தீங்களா? அதிமுக காரன் யாராவது வந்தானா? அதற்கெல்லாம் இப்ப நீங்க பதில் சொல்லி ஆகணும். அதுக்கெல்லாம் இப்ப கேள்வி கேட்கணும். அவங்க ஓட்டு கேட்டு வந்தாங்கன்னா கேள்வி கேளுங்க. எனவே அண்ணன் அவர்களை மத்திய சென்னை மக்கள் நீங்கள் பெருவாரியான வாக்குல 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்கள் ஜெயிச்சு வச்சே ஆகணும். இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள். இப்போ வாக்குறுதிகள் சொல்றேன். கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் என்ன சொல்லுவாரு? தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவரோட வழியில வந்த அவருடைய மகன் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், அவரும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். அப்படி சில வாக்குறுதிகளை மட்டும் இங்க நினைவுபடுத்த விரும்புகின்றேன். துறைமுகம் தொகுதி மக்களுடைய நீண்டகால கோரிக்கையின் அடிப்படையில தொகுதியில விரைவில் துணை மின் நிலையம் அமைக்கப்படும். தொகுதியில் கடந்த 25 ஆண்டுகளாக புதிதாக கழிவு நீரேற்று நிலையம் பம்பிங் ஸ்டேஷன் அமைக்கப்படாத நிலையில மக்கள் தொகையை கணக்கில் கொண்டு புதிய பம்பிங் ஸ்டேஷன் நிலையம் அமைப்பதற்கான நடவடிக்கை விரைவில் எடுக்கப்படும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.